சட்டமன்ற தொகுதியும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. அதே போல வடக்கு மாவட்டமும் இன்னைக்கு மூணு தொகுதியும் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கு. அவர் அங்க கடுமையாக கடம்பூர்ராஜ் அவர்கள் இன்னைக்கு அங்க கடுமையாக வேலை செஞ்சு அந்த மூணு தொகுதியும் எப்படியாவது வெற்றி பெற செய்ய வேணுங்கிறதுல தீவிரமா இருக்காங்க. அது தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில ஆறு சட்டமன்ற தொகுதியும் நாம வெற்றி பெற போறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தமிழகத்தின் முதலமைச்சராக வரப்போறார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நாம வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கும் போது எம்ஜிஆர் முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிற எண்ணத்தை தவிர வேற எதுவுமே நமக்கு இருந்ததில்லை. ஒரே நோக்கத்தோடு செயல்பட்டோம். அதே போல புரட்சி தலைவி அம்மா வந்த பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக வரணுங்கிறது எண்ணத்தை தவிர வேற யாரு வேட்பாளர் யாரு எவருங்கிறதெல்லாம் நாம நினைக்கல. அம்மாவுக்காக தான் நம்ம பாடுபட்டோம். அதே போல இப்போ வர்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் காப்பாத்தி நம்மையெல்லாம் காப்பாத்தி இன்னைக்கு இந்த கட்சியை வலுவா வச்சிருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆனால்தான் எல்லோருக்கும் வாழ்வு, தமிழ்நாட்டு மக்களுக்கும் வாழ்வு, எல்லோருக்கும் வாழ்வு. அதனால நமக்கெல்லாம் ஒரே சிந்தனை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு செயல்பட வேண்டும். தங்க வேட்பாளர்கள் யார் என்ற பிரச்சனையே கிடையாது. எடப்பாடியார் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் சரி, தூத்துக்குடினாலும் சரி, சிறுவண்டனாலும் சரி, திருச்செந்தூர்னாலும் சரி, எடப்பாடியார் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்துகிறார்களோ அவர்களை வெற்றி பெற செய்வதுதான் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் இருக்க அனைத்து கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவருடைய எண்ணமாக இருக்க வேண்டும். நமக்கு ஒரே எண்ணம், எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான். அதை அதற்கு முன்னோடியாக தான் இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற ஒரு வெற்றி பயணம் எடப்பாடியாருடைய வெற்றி பயணம். அந்த பயணத்தை நாம் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் மிகவும் வெற்றி பெற செய்ய வேண்டும். எல்லா மாவட்டத்தை விட தூத்துக்குடி மாவட்டம் சிறந்ததாக வேண்டிய கடமை இங்கே வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் முதல் நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், இங்கே இருக்கின்ற தலைமை கழக நிர்வாகிகள் எல்லோருடைய நடத்தி தர வேண்டும் என்று மேலும் மேலும் உங்களை கேட்டு, மேலும் திருச்செந்தூர் தொகுதியில் இருக்கின்ற நிர்வாகிகள், சிறுவைகுண்டத்தில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் அதாவது நமது ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டது. அவர்கள் நமது ஆட்சியில் கொண்டு வந்ததை ஸ்டிக்கர் ஒட்டியது, அவர்கள் வாக்கு வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றாதது, நாம் என்ன திட்டங்களை நிறைவேற்றப் போகிறோம் என்பதை ஒவ்வொரு தொகுதி வாரியாக நீங்கள் அதை எழுதி தர வேண்டும் என்பதை இங்க பேசணுங்கிறதெல்லாம் அதை எழுத்து மூலமாக நாளைக்கு கொண்டு வந்து நாலு மணிக்கெல்லாம் நான் வந்துடுவேன். நாலு மணியிலிருந்து ஒவ்வொரு தொகுதியாக அந்த சுற்றுப்பயண நிகழ்ச்சி எல்லா எடப்பாடியார் அவர்கள் அந்தந்த ஊர்ல தொகுதியில ஒவ்வொரு தொகுதிக்கு தக்க பேசுவாங்க. அதுக்கு என்ன ஸ்பீச் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க எழுதி கொண்டு வரணும். நாளைக்குள்ள தந்தாச்சுன்னா நாங்க நாளை கழிச்சு அங்க தலைமைக்கு அனுப்பிடுவோம். அது அந்த வரைபடம் போட்டு எந்த இடத்துக்குலாம் போறாங்கிற வரைபடம் போட்டு அது நிகழ்ச்சி நிரலாக அறிவிக்கப்படும். அதை வச்சு தான் நம்ம போலீஸில் கொடுத்து எங்களுக்கு பெர்மிஷன் வாங்கணும். அதனால நீங்க நாளைக்கே வந்து இதெல்லாம் நீங்க எங்களுக்கு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, அதுக்கு இன்னைக்கு எழுச்சியா எல்லோரும் வந்திருக்கீங்க. இந்தால முடிஞ்சு போச்சுன்னா அப்படியே கலைஞ்சு அப்படியே போயிடக்கூடாது. அப்படி நாம இருக்கோம், மறந்துடுவாங்க. இன்னும் பத்து இருபது பதினஞ்சு நாள் இருபது நாள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்தால போயிடக்கூடாது. இன்னையில இருந்து சரி நாம எத்தனை பேரை கூட்டிட்டு வரலாம், எத்தனை பேர் அதிகமான ஆளுகளை சேர்க்கலாம் இப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கணுமே தவிர இன்னைக்கு பேசுறாங்க நல்லா ஜாலியா வந்தோம் போனோம் முடிஞ்சு போச்சுங்கிற எண்ணம் யாருக்கும் வந்துடக்கூடாது. பூத்து கமிட்டி எப்படி அமைச்சோம், உறுப்பினர் எப்படி சேர்த்தோம் அப்படிங்கிறதெல்லாம் மனசுல வச்சு அதுக்கு மேலான ஒரு இது நிகழ்ச்சி தான் இது. நமக்கு கூட்டணி வந்து இன்னைக்கு பிஜேபி வந்திருக்கு. இதை போல இன்னும் ரெண்டு மூணு கூட்டணி வந்தாச்சுன்னாக்கி நம்ம இருநூறு தொகுதிக்கு மேல லேசா வந்துருவோம். நூறு ரெண்டு கூட்டணி வந்தா நல்லது. அப்ப இந்த கூட்டத்தை பார்த்து தான் மிரளணும். அங்க திமுகவில் இருக்கிறவனும் நம்மகிட்ட கூட்டணி வரணும். அப்போ வந்து நம்ம இன்னும் கூட்டணியில போய் சேர்ந்து விடுவோம் அப்படிங்கிற எண்ணத்துல வரணும். நம்ம வலுவா இருக்கிற இருந்தா தான் கூட்டணி கட்சியெல்லாம் கொஞ்சம் குறையான சீட்டை கேட்பான். இங்கெல்லாம் நமக்கு வேண்டிய சீட்டெல்லாம் கூட்டணி கட்சி அவன் கேட்பான். எனக்கு பத்து சீட்டு கொடுக்கணும்னாக்கி அவன் ஐம்பது சீட்டு கேட்பான். இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். நம்ம வலுவா இருக்குங்கிற காட்டா காட்டினா நம்ம கூட்டுக்கார எடப்பாடியார் என்ன சொல்றாரோ அதை கேட்டு போயிட்டே இருப்பாங்க. இதான் உண்மையான நிலைமை. அதனால தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தை பொறுத்தவரையில நீங்க எடப்பாடியார் அவர்களின் சுற்றுப்பயண நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்துவதற்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டு, தமிழகத்தில் நாம் இருநூறு தொகுதிகளை பெறுவோம். தூத்துக்குடி ஆ, எந்த இடத்துல நீங்க விளம்பரம் பண்ணாலும், எந்த இடத்துல ஒரு கல்யாண வீட்டுக்கு நீங்க வச்சாலும் சரி, மாவட்ட செயலாளர் படத்தை எல்லா சில இடத்துல ஸ்டாண்டிங் போடுறாங்க, அது போடவே கூடாது. நான் எத்தனையோ நேரம் சொல்லிட்டேன், எடப்பாடியார் அவர்கள் படத்தை ஸ்டாண்டிங் போடுங்க, மற்ற படங்களை சின்ன விஷயத்தை கீழே வைங்க. இதுதான் தலைமையிலிருந்து சொல்லியிருக்காங்க. நாம சொல்ல சொல்ல யாருமே கேட்கறது இல்லை. எடப்பாடியார் படம் ஸ்டாண்டிங். ஏன்னா நம்ம முன்ன நிறுத்துறது யாரை நிறுத்தணும் தெரியுமா?
எடப்பாடியார் தான் மக்கள் மத்தியில காட்டணும். நம்ம அவர் எடப்பாடியார் எடப்பாடியார்னு அவர் படத்தை தான் நம்ம காட்டணும். முன்னிலைப்படுத்த வேண்டியது நம்ம வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களை தான் நம்ம காட்டணும். அதை மக்கள் மனதில் நிறுத்தணும். நாம் சின்ன பிள்ளைய பார்த்தாலும் இது எடப்பா படத்தை பார்த்து இது எடப்பாடியார்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம கிராமம் வரைக்கும் கீழே வரைக்கும் நம்ம கொண்டு போகணும். நம்ம தலைவரை நாம அடையாளம் காட்டலாம், யார் காட்டுவா? அதனால நமக்கெல்லாம் எது எப்படியோ இப்ப அம்மா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா எடப்பாடியார் அப்படிங்கிற இது நிலைக்கு நாம வந்துட்டோம். இது நம்ம அவரை முன்னிலைப்படுத்தி எடப்பாடியார் தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சர்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் மத்தியில் எத்தனையோ மாற்றங்கள் வந்துச்சு. இன்னைக்கு ஒவ்வொரு நம்ம ஒவ்வொரு தொகுதியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுல தோத்ததை வச்சு பார்த்தா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தான் நம்ம தோத்துருக்கோம். பிரசன்டேஷன் கணக்குப்படி பார்த்தா ரெண்டரை பர்சன்ட் ஓட்டுல தான் போன சட்டமன்ற தொகுதியில நம்ம தோத்துருக்கோம், ரெண்டரை பர்சன்ட். ஆக நம்ம வெற்றி பெறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்குன்னா அது தொண்டர்கள் கையில தான் இருக்கு. நீங்க பூத்து கமிட்டியை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும் என்று உங்களை மேலும் மேலும் நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்ம செய்ய முடியாததை அந்த சின்ன பையங்க செய்வாங்க. நம்ம போய் ஐம்பது, நம்ம இருபது வயசுல செஞ்சிருப்போம், ஐம்பது வயசுல போய் அதை செய்ய முடியாது. அதை அந்த சின்ன பையங்க தான் செய்யணும். அதனால அவங்கள முன்னிலைப்படுத்துங்க. உங்களுக்கு கட்சியில எந்த மரியாதையும் கெட்டு போகாது. அதனால பூத்து கமிட்டியில் உள்ளவங்களை கண்டிப்பாக நீங்க முன்னிலை நிறுத்த வேண்டும் என்று கேட்டு, எடப்பாடியார் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்கிற நோக்கத்தோடு செயல்பட்டு எடப்பாடியாரின் சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக நடத்தி தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, நீங்கள் எல்லாம் இவ்வளவு தூரத்துக்கு ஆர்வமாக வந்த உங்களுக்கு மேலும் மேலும் எனது மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.